கல்வி மறுசீரமைப்பு இந்த நாட்டுக்கு தேவை. ஏனென்றால் கடந்த காலங்களிலே இருந்த கல்வி முறை புத்தக கல்வியாகவே இருந்தது. இப்பொழுது அது தொழில்நுட்ப கல்வியாக அல்லது தொழில் கல்வியாக வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கல்வி மறுசீரமைப்பு அமைக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த கல்வி சீரமைப்பிலே நானும் தலைவராக இருந்திருக்கின்றேன். ஹரணி அமரசூரிய அவர்கள் மூலமாக கொண்டு வந்த இந்த கல்வி மறுசீரமைப்பு வரவேற்கக்கூடியது. அதில் ஒரு பிழை இருக்கிறதுனால முழு கல்வி சீரமைப்பையும் நாங்கள் மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் வரக்கூடாது. அதை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்ற பாடங்களுக்கான கல்வி சீரமைப்பிலே நாங்கள் அக்கறை காட்ட வேண்டும். அதற்கான நடவடிக்கை இன்று பாடசாலைகளில் எடுத்து வருகின்றார்கள். இது விசேஷமாக மலையக பகுதிகளுக்கு வரும்பொழுது அது முற்றுமுழுமையாக அமுல்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களிலே நிறைய பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்டு கொடுத்த பொழுதும் மலையக பாடசாலைகளுக்கு அது வந்து சேரவில்லை. ஆகவே இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்திலே மறுசீரமைப்பு வர வேண்டுமானால் மலையகத்திற்கும் பாடசாலைகளுக்கும் இவ்வாறான நவீன கருவிகள், நவீன உபகரணங்கள் வந்து சேர வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு அல்லது ஜனாதிபதி அவர்கள் சொன்னபடி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இன்று சம்பளம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் கடந்த காலங்களிலே பல போராட்டங்களுக்கு மத்தியிலே தான் நாங்கள் சம்பளம் வாங்குவது வழமையாக இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு முறையும் இந்த போராட்டம் இல்லாமல் இந்த சம்பளத்தை கொடுப்பதற்கான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்குமானால் நிச்சயமாக அதை நாங்கள் வரவேற்போம். இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அஞ்சு வருஷத்துக்கு அல்ல, வருஷ வருஷம் இந்த சம்பளம் அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதை அரசாங்கம் தீர்மானிக்க வேண்டும், கம்பெனிகளோடு பேசி தீர்மானிக்க வேண்டும். ஏனென்றால் இன்று கூட்டு ஒப்பந்தம் இல்லாத காரணத்தினால் கம்பெனிகள் அடாவடித்தனமாக நடப்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆகவே இதை கருத்திலே கொண்டு எதிர்காலத்திலும் சம்பளம் அதிகரிப்பதற்கு அரசாங்கம் இந்த கம்பெனிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இதை நடத்துவதற்கான அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பாகிஸ்தானோடு பேசி அவர்களையும் வர முடியாது என்று சொன்னவர்களையும் அழைத்து இந்தியாவிலையும் பேசி அவர்களையும் சாந்தப்படுத்தி இந்த மேட்ச் இங்கே நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மேட்ச் நடப்பதன் மூலமாக இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சியிலே பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வசதிகள் இருக்கின்றன. ஆகவே ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வளர வேண்டுமானால் அந்த நாட்டினுடைய ஏனைய நாடுகளோடு உறவு மிக முக்கியம். ஆகவே அந்த உறவை மேம்படுத்திக் கொள்வதற்கு இந்த சந்தர்ப்பம் முக்கியமாக கருதப்படுகின்றது.